Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் நிறைய கடன் பிரச்சனை இருக்குது, கடனால் நிறைய கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அவங்களுக்கான ஒரு சின்ன பரிகாரத்தை இந்த பதிவில் நான் ஷேர் பண்ணுறேன். நாம் சம்பாதிக்கக்கூடிய பணம் வந்து நமக்கு தேவைப்படும் நேரத்தில் உப உபயோகப்படாமல் அந்த நேரத்தில் பற்றாக்குறை ஏற்பட்டு விட்டுருச்சு அப்படின்னா நமக்கு கை கொடுத்து உதவக்கூடியது அந்த கடன் மட்டும்தான் இருக்கும். வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியாமல் நிறைய பேர் நிறைய விதங்களில் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அப்படிப்பட்ட கஷ்டங்கள் வந்து சீக்கிரம் தீரணும் அப்படின்னா எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கடனை திருப்பி செலுத்தணும். கடனை வந்து திருப்பி செலுத்துறதுக்கு போதுமான அளவு பணவரவு வேணும் இல்லையா? இது இரண்டையுமே ஒரு சேர நமக்கு கிடைக்க உதவக்கூடிய ஒரே ஒரு பரிகாரமாக தான் கிராம்பு பரிகாரம் இருக்கு. அந்த கிராம்பு பரிகாரத்தை நாம் எப்படி செய்யலாம் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த மகாலட்சுமியின் அருள் இருந்தாதான் நமக்கு பணவரவு அப்படிங்கிறது தாராளமாக இருக்கும். பணவரவு தாராளமாக இருந்தாதான் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் நமக்கு இருக்காது. ஒருவேளை கடன் வாங்கிட்டோம், அதுக்கப்புறமா மகாலட்சுமியின் அருள் கிடைச்சா கூட அந்த கடனை நம்மளால சீக்கிரமே அடைச்சிட முடியும். அதனால மகாலட்சுமியின் அருளை வந்து நாம பெற்றுவிட்டோம் அப்படின்னா கடனை அடைப்பதற்குரிய முயற்சிகளை நாம செய்யும் போது அந்த முயற்சிகள் வெற்றியடைந்ததன் மூலமா நம்ம கடனை வந்து சீக்கிரமா அடைக்க முடியும். இதுக்கு உதவக்கூடிய ஒரு கிராம்பு பரிகாரத்தை தான் இதில் நான் ஷேர் பண்ணுறேன். மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய பொருட்களில் ஒன்றாக இருக்கக்கூடியது தான் இந்த கிராம்பு. கிராம்பை பயன்படுத்தி நிறைய விதமான வசிய பரிகாரங்கள், தாந்திரீக பரிகாரங்களை செய்யும் வழக்கத்தை நாம் பார்த்துருப்போம். அது நிறைய பேர் செஞ்சுருப்பாங்க. ஒரு சிலர் வந்து கிராம்பை பயன்படுத்தி மகாலட்சுமிக்கு தீபம் கூட ஏற்றி வழிபாடு செய்யும் வழக்கத்தை வச்சிருப்பாங்க. இந்த கிராம்பின் வாசனைக்கு மகாலட்சுமி வசியமாவாங்க அப்படின்றது ஒரு பொருள் இருக்கு. அப்படிப்பட்ட கிராம்பையும் கிராம்பு எண்ணெயும் பயன்படுத்தி நாம் கடனை அடைப்பதற்கான செல்லும்போது செய்ய வேண்டிய ஒரு சில பரிகாரங்கள் சீ சீக்கிரத்திலேயே கடனை அடைக்கிறதுக்குரிய வாய்ப்புகளை நமக்கு உண்டாக்கி கொடுக்கும். கையில் பணம் இருக்குது, அந்த பணத்தை கடனை அடைப்பதற்காகவோ இல்லை கடனுக்குரிய வட்டி தொகையை செலுத்துவதற்காகவோ போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி கையில் கிராம்பு எண்ணெயை தடவிட்டு பிறகு அந்த பணத்தை கையில் வச்சுக்கிட்டு நாம் போகலாம். கையில் இருக்கும் பணத்தை செலுத்தி கடனுக்குரிய வரவை வந்து நாம் மேற்கொள்ளணும்.
இந்த கிராம்பு எண்ணெயை தடவிய கையில் பணத்தை நாம் எடுத்து எடுத்துட்டு போகிறது மூலமாக அந்த கடனை அடைப்பதற்குரிய பணவரவு நம்மளை வந்து சேரும். ஒருவேளை பணத்தை நேரடியாக செலுத்தாமல் வங்கி பரிவர்த்தனை மூலம் செய்கிறதாக இருக்கும் பட்சத்தில் குளிக்கிறதுக்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் எந்திரிக்கணும். இடது கையில் கல்லுப்பையும் வலது கையில் கிராம்பையும் வச்சுக்கிட்டு மனதார சீக்கிரமே கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு ஒரு பிரார்த்தனையை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இடது கையில் இருக்கக்கூடிய கல்லுப்பை நம்முடைய தலையை வலப்புறமாக மூன்று முறையும் இடப்புறமாக மூன்று முறையும் சுற்றி அதை வந்து தண்ணீரில் கரைச்சி விட்டுருங்க. வலது கையில் இருக்கக்கூடிய கிராம்பை அப்படியே எடுத்து பூஜை அறையில் வச்சிருங்க. அதுக்கப்புறமா குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையில் எப்போதும் அந்த பூஜை செய்யும்போது கற்பூர ஆரத்தி காற்று காட்டுற அந்த நேரத்தில் அந்த கிராம்பை அந்த கற்பூரத்தில் நீங்கள் வந்து போட்டு எரித்து அந்த ஆரத்தியை காமிச்சிருங்க. அப்புறமா நம்முடைய வங்கி பரிவர்த்தனையை நாம் செய்யும்போது கடன் அந்த ஏற்படுறதுக்குரிய எதிர்மறை ஆற்றல்கள் முற்றிலும் நீங்கி சீக்கிரமே அந்த கடனை வந்து நம்மளால் அடைக்க முடியும். இந்த தனவசியத்தை அதிகரிக்கக்கூடிய கிராம்பை பயன்படுத்தி இந்த முறையில் எளிமையான பரிகாரம் செஞ்சுட்டு நீங்கள் கடனை அடைக்கிறதுக்குரிய முயற்சியை நீங்கள் எடுங்க. சீக்கிரமே அந்த கடன் பிரச்சனை தீரும். உங்களுக்கு பண வரவும் அதிகரிக்க செய்யும். அதனால நம்பிக்கையோட இந்த எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. இது ஒன்றும் பெரிய கஷ்டமான பரிகாரமோ கஷ்டமான வேலையோ கிடையாது. ஒரு சின்ன எளிமையான பரிகாரம் தான். அதை நீங்கள் நம்பிக்கையோட ஆத்மார்த்தமாக செய்யும்போது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.